பிரியமானவர்களே, ஆண்டவரும் அருமை ரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே மற்றும் ஒரு நல்ல காலை பொழுதிலே உங்களை சந்திப்பதிலே நான் அதிகமாய் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் முழுவதுமாக நீங்கள் செய்கிற எல்லா காரியத்திலேயும் கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பதாக. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு அவர் உயிரோடு எழுந்து 40 நாட்கள் ஆண்டவராகிய இயேசு தன்னுடைய சீஷர்களுக்கு அவர் உயிரோடு இருக்கிறவராக தன்னை வெளிப்படுத்தினார். அவர் வெளிப்படுத்தி பரலோகத்திற்கு எடுத்துக் கொள்ளப்படும் பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு வார்த்தையை சீஷர்களோடு சொல்லுகிறார். அந்த வார்த்தை என்னவென்று சொன்னால், நீங்கள் எருசலேமை விட்டு போகாமல் பிதாவின் வாக்குத்தத்தம், என்னிடத்திலிருந்து நீங்கள் கேள்விப்பட்ட பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேற காத்திருங்கள் என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீஷர்களை பார்த்து சொல்லுகிறார். அன்பார்ந்த பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சீஷர்களோடு சொன்ன ஒரு முக்கியமான ஒரு எச்சரிப்பாக இந்த எச்சரிப்பை நாம் எடுத்துக்கொள்ளலாம். அவர் சொல்லுகிறார், வாக்குத்தத்தம் நிறைவேற வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் எருசலேமை விட்டு நீங்கள் போகக்கூடாது, நீங்கள் எருசலேமில நீங்கள் காத்திருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீஷர்களோடு கூட சொல்லுவதை நாம் அப்போஸ்தலர் 1ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலே நாம் வாசிக்க முடியும். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, எருசலேம் என்பது கர்த்தர் நம்மை நியமித்ததான இடம், சமாதானத்தின் நகரம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் நம்மை எந்த இடத்துல வைத்திருக்கிறாரோ, கர்த்தர் நம்மை எந்த இடத்துல அவர் இருக்க சொல்லுகிறாரோ அந்த இடத்துல நாம் இருக்க வேண்டியது நம்முடைய கடமை. அப்பொழுது மட்டும்தான் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே அவர் வாக்குத்தத்தம் பண்ணினதான காரியங்களை அவர் நிறைவேற்ற முடியும். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, எருசலேமை விட்டு அவர்கள் வெளியே போன பொழுது தங்கள் வாழ்க்கையிலே அவர்கள் எப்படிப்பட்ட சூழ்நிலையை அவர்கள் அனுபவித்தார்கள், மீண்டுமாக எருசலேமுக்கு அவர்கள் வந்த பொழுது அவர்கள் வாழ்க்கை எப்படியாக இருந்தது என்பதை குறித்து நாம் ஒரு குடும்பத்தை குறித்து நாம் அடையாளமாக நாம் தியானிக்க போகிறோம். பரிசுத்த வேதாகமத்திலே ரூத்தின் சரித்திரத்திலே நகோமி என்கிறதான அந்த பெண்ணினுடைய குடும்பத்தை நாம் பார்க்கிறோம். எலிமெலேக்கு என்கிறதான ஒரு மனுஷனுடைய குடும்பத்தை நாம் பார்க்கிறோம். அந்த மனுஷனும் என்ன செய்கிறான்னு சொன்னால், அவர்கள் இருந்ததான பெத்லகேமிலே, இந்த பெத்லகேம் எருசலேமில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன கிராமம் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். இவர்கள் என்ன செய்கிறார்கள்? கர்த்தர் வைத்திருந்ததான அந்த சமாதானத்தின் நகரத்தை விட்டு, அப்பத்தின் வீட்டை விட்டு அவர்கள் மோவாப் தேசத்திற்கு, சபிக்கப்பட்டதான ஒரு தேசத்திற்கு போகிறார்கள். அவர்கள் அந்த இடத்துல இருக்கிற வரைக்கும் நிறைவுள்ளவர்களாக இருந்தார்கள். அவர்கள் எப்பொழுது கர்த்தர் தங்களை வைத்ததான இடத்தை விட்டு அவர்கள் கர்த்தர் சபித்ததான அந்த இடத்திற்கு போனார்களோ, தங்களுக்கு உண்டான எல்லாவற்றையும் இழந்து போனார்கள். அன்பான தேவனுடைய பிள்ளைகள், அந்த குடும்பத்தில் ஒரு மிகப்பெரிய இழப்பு ஏற்பட்டது, வெறுமை ஏற்பட்டது, துக்கம் ஏற்பட்டது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, கடைசியிலே மீண்டுமாக அவர்கள் என்ன செய்கிறார்கள் சொன்னால், அந்த நகோமி என்கிற பெண் கர்த்தர் தம் ஜனங்களை சந்தித்தார் என்றும் அவர்களுக்கு ஆகாரம் அருளினார் என்று கேள்விப்பட்டு அவள் மீண்டுமாக அந்த மோவாப் தேசத்தில் புறப்பட்டு வருகிறாள். அன்பார்ந்த பிள்ளைகளே, கணவர் இறந்து போனார், பிள்ளைகள் இறந்து போனார்கள், 2 மருமக பிள்ளைகள் மட்டும் இருக்கிறது. அதுல ஒரு மருமகளும் ஓர்பாள் என்கிற மருமகன் நகோமியை விட்டு புறப்பட்டு போய்விட்டாள். கடைசியில ரூத் என்கிற மருமகளும் இவளுமாக வருகிறார்கள். பெத்லகேமுக்கு வரும்பொழுது எல்லோரும் இவள் நகோமியோ என்று சொல்லி சொன்னபோது அவள் சொல்லுகிறாள், என்னை நகோமின்னு சொல்லாதீங்க, என்னை மாறாள் என்று சொல்லுங்கள். நகோமி என்று சொன்னால் மதுரமானவள், மாறாள் என்று சொன்னால் கசப்பு என்று சொல்லி அர்த்தம். அந்த பெண் சொல்லுகிறாள், சர்வ வல்லவர் எனக்கு மிகுந்த கசப்பை கட்டளையிட்டிருக்கிறார் என்று சொல்லி சொல்லுகிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நகோமி இந்த இடத்துல கர்த்தர் மீது தான் செய்த தவறை கர்த்தர் மீது சுமத்துவதை நாம் பார்க்கிறோம். கர்த்தர் வந்துட்டு பெத்லகேமை விட்டு அவர்களை போக சொல்லல, எருசலேமை விட்டு அவர்களை போக சொல்லல, இவர்களாகத்தான் போனார்கள். இன்றைக்கு நாம் என்ன செய்கிறோம்? நம்முடைய இஷ்டத்தின்படி சில காரியங்களை செய்து கர்த்தர் எனக்கு சோதனைகளை அனுமதித்து விட்டார், கர்த்தர் எனக்கு வந்துட்டு துக்கத்தை அனுமதித்துட்டாரு, ஆண்டவர் என்னை துக்கப்படுத்திட்டார்னு சொல்லி சொல்லுகிறோம். அப்படியல்ல பிரியமானவர்களே, கர்த்தர் இவர்களை வைத்திருந்த இடத்துல அவர்கள் இருந்திருப்பார்கள் என்று சொன்னால் இவர்களுக்கு இந்த கதி வந்திருக்காது. இவர்கள் எருசலேமில் இருந்திருப்பார்கள் என்று சொன்னால் இவர்களுக்கு இந்த இழப்பு துக்கம் வந்திருக்க வாய்ப்பே கிடையாது. ஆனால் இவர்கள் தங்களுடைய சுயத்தின்படி மோவாப் தேசத்திற்கு போனார்கள், கர்த்தர் வைத்த இடத்தை விட்டு போனார்கள். அவள் சமாதானம் பறிபோனது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு இந்த குடும்பத்தை நாம் உதாரணமாக எடுத்துக்கொள்வோம். மீண்டுமாக அவர்கள் அந்த பெத்லகேமுக்கு எருசலேமுக்கு வந்த பொழுது மீண்டுமாக பறிபோனதான அவர்களுடைய சுக வாழ்க்கை மீண்டுமாக அவர்களுக்கு கிடைக்கிறது. மீண்டுமாக அந்த குடும்பம் கட்டப்படுகிறதை பார்க்கிறோம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நாம் எங்க இருக்கிறோம்? கர்த்தர் நம்மை நியமித்ததான இடத்துல இருக்கிறோமா? அல்லது அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் கர்த்தருக்கு விரோதமான இடத்துல, கர்த்தர் நமக்கு சொல்லாத இடத்துல நாம் இருக்கிறோமா என்பதை நாம் யோசித்து பார்ப்போம். நம்முடைய பிரச்சனைகளுக்கு காரணம், நம்முடைய துக்கத்திற்கு காரணம் கர்த்தர் நம்மை வைத்த இடத்தை விட்டு நமக்கு இஷ்டமான இடத்துல நாம் போய் இருப்பதுதான். கர்த்தர் சொல்லாத ஒரு காரியத்தை செய்வதுதான் நம்முடைய துக்கத்திற்கு காரணம். எனவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கை சீர் செய்து கொள்வோம். ஆண்டவரே, நீர் சொன்ன இடத்துல நான் மீண்டுமாக இருப்பேன். ஆண்டவரே, நீர் என்னை வைத்த இடத்திற்கு நான் மீண்டுமாக நான் போவேன். என்னுடைய தவறை நான் சரி செய்து கொள்ளுவேன். ஆண்டவரே, மீண்டுமாக நான் எருசலேமுக்கு போவேன். ஆண்டவரே, மீண்டுமாக உமக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை வாழ்வேன். என் வாக்கு ஆண்டவரே, என் வாழ்க்கையில ஆண்டவரே நீர் நான் இழந்து போனதான சுக வாழ்க்கை ஆண்டவரே மீண்டுமாக எனக்கு தாங்க, ஆசீர்வாதத்தை மீண்டுமாக தாங்க என்று சொல்லி நீங்கள் கேட்கும் பொழுது, நம்முடைய தவறை நாம் சீர் செய்து கொள்ளும் பொழுது நிச்சயமாக கர்த்தர் நாம் இழந்த எல்லாவற்றையும் மீண்டுமாக நமக்கு கொடுத்து நகோமியை போல கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போமா? இரக்கமுள்ள தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. இம்மட்டுமாக இந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிக்கும்படியா நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே.
அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நாங்கள் ஆண்டவரே உம்முடைய வார்த்தையை தியானித்தோம். எருசலேமை விட்டு நீங்கள் போகாமல் எருசலேமில் காத்திருங்கன்னு சொல்லி சொன்னீங்க ஆண்டவரே. ஆனால் ஆண்டவரப்பா, நகோமியுடைய குடும்பம் எருசலேமை விட்டு புறப்பட்டு போன பொழுது ஆண்டவரே அவர்கள் எல்லாவற்றையும் இழந்து போனார்கள், வெறுமையாய் மாறினார்கள் ஆண்டவரே. அப்பா மீண்டுமாக தங்களை ஆண்டவரே தங்கள் தவறை சீர் செய்து கொண்டு எப்பொழுது நகோமி ஆண்டவரை மீண்டுமாக அந்த எருசலேமுக்கு பெத்லகேமுக்கு வந்தாலோ மீண்டுமாக அவர்கள் வாழ்க்கையில் ஆண்டவரை பறிபோன எல்லா ஆண்டவரே சந்தோஷத்தை மகிழ்ச்சியை நீங்கள் திரும்ப கொடுத்தீங்க. அதே போல எங்கள் அருமையான சகோதர சகோதரிகள் ஆண்டவரே பறிபோன ஆண்டவரே அவர்கள் ஆண்டவரை இழந்திருக்கிற எல்லா ஆண்டவரே அப்பா மகிழ்ச்சியை மீண்டுமாக பெற்றுக்கொள்வார்களாக. ஆண்டவரே நீர் நியமித்ததான இடத்திற்கு மீண்டுமாக அவர்கள் வருவார்களாக, உமக்கு சித்தமான வாழ்க்கை அவர்கள் வாழ்வார்களாக என்று சொல்லி ஆண்டவரே அவர்களை ஆண்டவர் இழந்து போன எல்லா காரியங்களையும் மீண்டும் அவர்கள் பெற்றுக்கொள்ளட்டும் என்று சொல்லி இயேசுவின் நாமத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். Praise the Lord, praise the Lord.